மனிதருள் ஒன்றுபட்டு சேர்ந்திருப்பீர், இங்கு மழலைகள் தமிழ் பேச செய்து வைப்பீர்.
ஆ. ஆய்.
தமக்கென்று கொண்டு வந்ததேதுமில்லை, பெற்ற தமிழையும் விட்டுவிட்டால் வாழ்க்கை இல்லை.
ஆ. ஆ.
உடலிலே உணர்விலே உயிரிலே கலந்திருக்கும் என் தாய் தமிழுக்கு என் தலைவணக்கம்.
ஆஹா.
ஆதவன் உதிப்பது உலகம் ஒளிரத்தான், நிலவு சிரிப்பது மனங்கள் குளிரத்தான், புத்தகம் படிப்பது எண்ணங்கள் மிளிரத்தான்.
ஆ. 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 ம். ஆ.
தமிழை தன் சுவாசமாய் நினைத்துக் கொண்டிருப்பது எங்கள் அண்ணன் ராம பூதத்தான்.
வணக்கம்மா.
எங்கள் அண்ணன் நடுவரையா அவர்களுக்கு என் முத்தான நன்றி, வணக்கம்.
வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம்.
எண்ணணி பேச்சாளர்களுக்கும் இங்கு வீற்றிருக்கும் படிப்பாளிகள் அனைவருக்கும் எனது வணக்கம்.
ஆஹா ஆஹா. ஆ.
நடுவர் அவர்களே, இங்கு நமக்கு வாதம் படைப்பாளிகள் பெரியவர்களா படிப்பாளிகள் பெரியவர்களா என்பது இல்லை.
ஆ.
இன்று நமது வாதம் இலக்கியத்தின் வெற்றிக்கு பெரிதும் துணை நிற்பது படைப்பாளர்களா படிப்பாளிகளா?
அதானமா முக்கியம். ஆ.
அதாவது எளிமையா சொல்லணும்னா, என்னதான் கோடி கோடியா செலவு பண்ணி பெரிய டைரக்டர் வச்சு பெரிய ஹீரோ ஹீரோயினை வச்சு நீங்க ஒரு படம் எடுத்தாலோ அத பாக்குறதுக்கு ரசிகர்கள் இருந்தாதான், ரசிகர்கள் கையில தான் அந்த படம் ஓடுறது இருக்கு.
ஆ. ஆ. ஆய்.
நடுவர் அவர்களே, ஒண்ணு இல்லைங்க, நம்ம தமிழ் மொழியில இவங்க எவ்வளவோ ஒரு படைப்புகள் சொன்னாங்கல்ல, ஆனா எத்தனை எத்தனையோ படைப்புகள் படிப்பாளிகள் இல்லாமையால் அழிந்து போயின என்பது உண்மை.
ஆ. ஆ. அம்மா. ஆ. ம்.
படிப்பாளிகள் இருப்பதால் தான் ஒரு படைப்பு அழிந்து போகாமல் இருக்கிறது.
ம். ம்.
அது மட்டுமல்ல, படைப்புகள் மேலும் அறியப்படுவதும் படிப்பாளிகளால் தான்.
ம். ம்.
தமிழ் இலக்கியங்கள்ல எல்லாருக்கும் பரிபாடல் தெரியும்.
அம்மா.
பரிபாடல்ல மொத்தம் 70 பாட்டுகள் இருந்தது.
ஆ.
ஆனா நம்ம கையில கிடைச்சிருக்கிறது 22 பாடல்கள் தான்.
ஆ.
பதிற்று பத்து தெரியும்.
ஆ.
பதிற்று பத்துல 10 × 10 100 பாடல்கள்.
ஆ. ஆ.
அதுல முதல் பத்தும் கடைசி பத்தும் நமக்கு கிடைக்கவே இல்லைங்க.
கிடைக்காம போச்சு.
உலா எல்லாருக்குமே உலானா மூவர் உலா தெரியும், ஏன்னா அது நம்ம பள்ளிக்கூடத்துல மனப்பாட பாட்டுல வந்திருக்கு.
ஆ. ஆ.
ஆனா இலக்கியத்துல முதல் உலா திருக்கயிலாய ஞான உலா, தெய்வீக உலா, ஆதி உலா, அதை படிச்சவங்க கம்மி.
ஆ. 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 ஆ.
எல்லா படைப்புகளும் பெருமை வாய்ந்ததுதான்.
ஆ.
ஆனால் அதை படித்த அங்கீகாரம் கொடுப்பது எங்கள் படிப்பாளிகள் தான் நடுவர் அவர்களே.
ஆ.
அது மட்டும் இல்லைங்க, பள்ளு இலக்கியம்.
ஆ. ம்.
பள்ளு இலக்கியத்துல திருமுருகன் பல்லுன்னு ஒரு பல்லு.
ஆ.
அதுல பாத்தீங்கன்னா காளையோட வகைகள், காரி, மயிலுக்காளை, மேலைக்காளை, ஒரு காளையோடைய வகைகள், பூக்களுடைய வகைகள், 100 மீன்களுடைய வகைகள், பறவைகளுடைய வகைகள், இது எல்லாமே பள்ளு இலக்கியத்துல இருக்கு.
ஆ. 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 அந்த
படைப்புகள் அங்கங்க தானே இருக்கு.
ஆ.
இப்போ கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாருங்கிறோம்.
ஆ.
அமெரிக்காவை என்ன புதுசா அவர் வந்தா கண்டுபிடிச்சாரு?
அது இருந்தது.
இல்ல, அது அங்கேயே தான் இருந்துச்சு.
ஆ.
இவர் போனாரு, கண்டுபிடிச்சார்.
அவ்வளவுதான்.
அதே மாதிரி புத்தகங்கள் ஏராளமான இலக்கியங்கள் நம் தமிழ் மொழியிலே இருக்கின்றன.
இருக்கின்றன.
அதை படித்து படைப்பாளர்களுக்கு பெருமை சேர்ப்பது எங்கள் படிப்பாளிகள்.
அத சொல்லுமா.
முத்தொள்ளாயிரம் என்ற ஒரு நூல் இருக்கு.
ஆ.
அந்த நூல்ல ஒரு சில பேர் சொல்றாங்க, ஒவ்வொரு அதாவது மூவேந்தர்களை பற்றி 900 900மான பாடல்கள், 2700 பாட்டு அதுல உண்டு அப்படிங்கிறாங்க.
ஆ. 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 ஆ.
அது மட்டும் இல்ல, மூவேந்தரை பத்தி சில பேர் சொல்றாங்க 300 300 பாட்டா 900 பாட்டு இருக்குன்னு.
ஆ.
ஆனா நம்ம கையில கிடைச்சிருக்கிறதுங்க 100 கணக்குல தாங்க கிடைச்சிருக்குது.
கிடைச்சிருக்கு.
அதுல உள்ள பாட்டை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாடல்களும் அருமையான பாடல்.
ம்.
நம்ம கிள்ளிவளவனுடைய யானையை பத்தி சொல்றாங்க.
ஆ.
பேராற்றலும் போராற்றலும் மிக்கது யானை.
ஆ.
அந்த யானை என்ன செய்தா, மன்னன் மட்டும் இல்ல வீரத்துக்கு, எங்க யானையும் வீரத்திற்கு சிறந்தவன் அப்படின்னு அந்த யானை ஒரு காலால காஞ்சிபுரம் காஞ்சியை மிதிக்கிறான், இன்னொரு காலால அது வந்து தஞ்சையை மிதிக்கிறான், மிச்சம் மூணாவது காலால இலங்கையை மிதிக்கிறான், நாலாவது கால் வச்சு அதால பிடிக்கிறதுக்கு இடம் இல்லை, எல்லா இடத்தையும் வெற்றி பெற்றாச்சு.
ஆ. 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 ஆ.
நாலாவது கால தலைநகரமான உறையூர்ல வச்சு திரும்ப வருதான்.
ஆய்.
அது அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாங்க.
ஆ.
கட்சி ஒரு கால் மிதியாய், கட்சி ஒரு கால் மிதியாய், ஒரு காலால் தன் தஞ்சை தான் மிதியாய், பிற்றையும் ஈழம் தன் காலால் மிதியாய், வருமே கோழியர் கோக்கிள்ளி களிறு.
ஆய். ஆ. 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 ஆஹா.
அந்த யானை அப்படி வருவாங்க. அது மட்டும் இல்ல, தூது, அந்த முத்தொள்ளாயிரத்துல ஒரு தூது.
ஆ. ஆ. ஆ.
அந்த தூதுல நம்ம தூதுனா தூதுவனா போறவங்க என்ன செய்வாங்க, முதல்ல நான் யாருன்னு சொல்லுவாங்க, பேரை சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனா இவ பாண்டிய மன்னனை வந்து பார்த்து காதல் கொள்றாளாம்.
ஆ.
காதல், அந்த காதல்ல அவ தோழி கிட்ட சொல்றா, நீ போய் தூது சொல்லு, ஆனா என்ன பத்தி சொல்லாத, என்னோட ஊரை சொல்லாத, என்னோட பேரை சொல்லாத, என்னை பத்தி எதுவுமே சொல்லாத, ஆனா உன்னால ஒரு பெண் கண்மூடாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்கிறத சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றா பாருங்க பாட்டு.
ஆ. ம். ஆ. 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 ஆ.
என்னையும் உரையே, என் பேர் உரையே, என் ஊர் உரையே, அன்னை இன்னார் என உரையே, ஆனால் பின்னையும் தன்படா யானை தமிழ் நற்பெருமார்கண் கண்படாவாறே உரை.
ஆ. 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 ஆ.
என்னைய பத்தி எதுவுமே சொல்லாத, ஆனா உன்னால ஒரு பெண் தவிச்சுக்கிட்டு இருக்காங்கிறத சொல்லு அப்படின்னு அந்த முத்தொள்ளாயிரத்துல இருக்கிற ஒவ்வொரு பாடலும் அருமையான பாடல்.
ஆ. ஆ. ஆ.
ஆனா இன்னைக்கு நமக்கு அந்த பாடல்கள்லாம் கிடைக்கலைங்க.
ஆ.
நிறைய நூல்களுக்கு பாருங்க ஆசிரியர் பெயர் தெரியவில்லை அப்படின்னு இருக்கும்.
ஆ. ஆமா.
அப்ப அந்த படைப்பாளர்கள் யாருன்னே நமக்கு தெரியல.
விவேக சிந்தாமணியில ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும்பசி தீர்க்காத அன்னம், தாகத்தை தீர்க்காத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்டீர், கோபத்தை அடக்காத வேந்தன், குறுமொழி கொள்ளாத சீடன், பாவத்தை தீர்க்காத தீர்த்தம், பயனில்லை ஏழும் தானே இருக்கு. யார் எழுதுனான்னு தெரியாது இந்த பாட்டு, இல்லையா? அப்ப படைப்பாளி யாருன்னு கூட தெரியல. ஆனாலும் அந்த படைப்பு நிக்குது. அதை படிச்சு நம்ம சொல்றதுனாலதான் நாங்க பெருமை. ஆ ஆ
முக்கூடல் பல்லுல ஒரு பாட்டு.
ஆ
இன்னைக்கு நம்ம வானிலை அறிக்கை என்னங்க சொல்றோம்?
ஆ
அன்னைக்கே சொல்லி வச்சிருக்காங்க பாருங்க வானிலை அறிக்கை.
ஆ
ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சீல மின்னுதே, நேற்றும் இன்றும் கொம்பை சுற்றி காற்றடிக்கிறே, கேலி தவளை சொறி தவளை கூப்பிடுகிறே.
ஆ ஆ ஆ
தவளை வந்து கூப்பிடுதான், கேலி தவளை கூப்பிடுகிறே, சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்றடைக்கிறே, ஒரு மலை தேடி ஒரு கோடி வானம் பாடி ஆடுது.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது மழை பெய்யறதுக்கு அறிகுறி சொல்றாங்க பாருங்க. ஆத்துல நாளைக்கு வெள்ளம் வரப்போகுது, ஏன்னா மரங்களை சுற்றி காற்றடிக்கிறது.
ஆ
ஈழ மின்னல், ஈழ மின்னல், மலையாள மின்னல், மேற்கு தொடர்ச்சி மலை, அந்த கேரள பகுதியிலிருந்து நமக்கு மின்னல் வருது, தவளை கத்துது.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல, அந்த வண்டு இருக்கு பாருங்க, அந்த நண்டு, நண்டு வந்து சேற்றில் இருக்கும் நண்டு சேற்றில தன்னுடைய வலையை அடைச்சு வைக்கிறான்.
ஆ ம்
ஏன்னா மழை பெஞ்சு தண்ணி வந்தா வலைக்குள்ள வந்துடும்.
ஆ
அப்போ ஒரு மழை பெய்யறதுக்கான அறிகுறியை எப்படி அந்த காலத்தில் பாடலாக வகுத்து வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க.
ஆ ஆ
அது மட்டும் இல்லைங்க, குற்றால குறவஞ்சி எல்லாருக்குமே தெரியும், திரிகூட ராசப்பர் கவிராயர்னு.
ஆ ஆ
ஒரு ஹீரோயின் இன்ட்ரடக்ஷன்.
ஐ
இப்பதான் நம்ம ஹீரோயின் இன்ட்ரடக்ஷன் பாக்குறோம்ல, அப்பவே ஒரு ஹீரோயின் இன்ட்ரடக்ஷன் எப்படின்னா, ஒண்ணு இல்லைங்க, வசந்த சகுந்தரி அந்த பொண்ணு பேரு.
ஆ ஆ
அந்த பொண்ணு மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு அடிவாரத்துல பந்து விளையாடிட்டு இருக்கா.
ஆ ஐ
அப்போ நம்மளுடைய கவிஞர் பாக்குறார், பந்து விளையாடி அந்த பொண்ணுடைய கைகள்லாம் செவந்து போயிருது.
ஆ ஆ
பந்து விளையாடிட்டு இருக்கும் போது அவளுடைய வளையல் சொல்லுதான், என்ன கலின் கலின்னு சத்தம் போட்டு என்னுடைய நாயகிக்கு தான் வெற்றின்னு சொல்லுதான்.
ஆ ஐ ஆ
அவளுடைய கால்கள் சொல்லுதான், இவ இவ்வளவு கஷ்டப்பட்டு விளையாடுறாளே, இவ்வளவு உடம்புக்கு என்ன ஆகும் அப்படின்னு அந்த கால்ல இருக்க சிலம்பு வந்து புலம்புதான்.
ஓ
அது மட்டும் கிடையாது, அவளுடைய அந்த கண்கள் இருக்குல்ல, அந்த காதுல ஜிமிக்கி கம்மல், ஜிமிக்கி கம்மல் இப்ப உள்ள ட்ரெண்ட் கிடையாது, அதெல்லாம் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே உள்ளது.
ம் ஆமா ஆ ஆ
காதுல இருக்கிற அந்த கம்மல் வந்து ஆடுதான், அதை பார்க்க கண்கள் வந்து ஓடுதான்.
ஆ
அது மட்டும் இல்ல, இப்படிப்பட்ட பெண்ணை பார்த்தா இந்த உலகம் என்ன ஆகுமோ அப்படின்னு எல்லாரும் கவிஞர் வந்து பயப்படுறாராம்.
ஆ
அந்த பெண்ணை முழுமையா பார்க்கும் போது அந்த பெண் ஒரு மகாலட்சுமி, பெண்ணை பார்த்து மகாலட்சுமின்னு சொல்லுவோம்ல, அப்படி இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அந்த பாட்டை கேளுங்க. செங்கையில் வண்டு களின் களின் என்று ஜெயம் ஜெயம் என்றாட, இடை சங்கதம் என்று சிலம்பு புலம்பொடு தண்டை கலந்தாட, பொங்கு கணங்குலை கெண்டை மண்டிய கெண்டை புரண்டு புரண்டாட, இனி இங்கு இது கண்டு உலகு என் படும் என் படும் என்றிடை திண்டாட பங்கைய மங்கை வசந்த சௌந்தரி வந்து பயின்றாளே.
ஆ ஆஹா ஆஹா.
எப்படிப்பட்ட சீன் பாருங்க. இந்த சீன்லாம் படிச்சா தானே தெரியும், படிக்காம எப்படி தெரியும்?
படிச்சா தானே தெரியும்.
அது மட்டும் இல்லைங்க, தமிழ் விடு தூது, தமிழ் விடு தூதுங்கிற நூல் வந்து நமக்கு அந்த நூலுடைய ஆசிரியர் பெயர் தெரியல.
தெரியல.
உவேசா வந்து 1900 ஆண்டுல ஒரு கல்லூரியில பேராசிரியரா இருக்கும் போது ஒரு மாணவன் வந்து சொல்றான், இன்னைக்கு உணவு விடுதியில உங்களுக்காக ஒருத்தர் காத்திருக்கிறாரு, அவர் பெரிய பணக்காரர், அவர்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் அவர் கடன் காரணமா வித்துட்டாரு, அவர்கிட்ட 3 தலைமுறைகளா சேகரிக்கப்பட்ட ஓலைச்சுவடிகள் இருக்கிறது, அதை தங்களிடம் கொடுத்துட்டு போக வந்திருக்காருன்னு சொன்னா இவர் அவர் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா கல்லூரி நேரத்தால பார்க்க முடியல, சாயங்காலம் அவரை பார்க்கணும்னு நினைக்கிறாரு.
ஆ
இந்த பையன் அதுக்குள்ள போய் ஓலைச்சுவடியை வாங்கிட்டு வந்துட்டான்.
ஆ
வாங்கிட்டு வந்தோடனே பாக்குறாரு, அதுல ஒரு ஓலைச்சுவடி தான் அந்த தமிழ் விடு தூதுங்கிற நூல்.
ஆஹா ஆஹா.
அவர் சொல்றாரு 1937ல ஒன்னு எழுதுறாரு, இன்னும் அறியேன், அது யார் கொடுத்துட்டு போனான்னு எனக்கு இன்னும் தெரியல, ஆனா தமிழ் வாழனும் கடனால தன்னுடைய வீட்டில் உள்ள அத்தனை பொருட்கள் போனாலும் தன் பிள்ளையை யாராவது வித்து சம்பாதிப்பாங்களா, அதே மாதிரி ஓலைச்சுவடியை விற்க கூடாது, அது சரியானவங்க கையில போய் சேரணும்னு சொல்லி அந்த ஆள் கொடுத்துட்டு போனதுனாலதான் இன்னைக்கு நமக்கு தமிழ் விடு தூதுங்கிற ஒரு நூலே கிடைச்சிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அப்ப
உவேசா அவர்கள் மட்டும் இல்லைன்னா எத்தனையோ தமிழ் நூல்கள் அழிஞ்சு போயிருக்கும்.
ஆ
அகநானூற்றுக்கும் புறநானூற்றுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு சிலப்பதிகாரத்துல அவங்க அழகா பேசுறாங்களே, அந்த சிலப்பதிகாரத்தை பற்றி முழுமையாக அறிந்திருக்க முடியாது.
ஆ.
பல பாடல்களை ஓலைச்சுவடி மூலமாக கண்டறிந்து படித்து அதை பதிப்பித்தவர் அதை நம்ம உவேசா தமிழ் தாத்தான்னு சொல்றோம்னா அதற்கு காரணம் என்ன?
அதே அதே போன்ற சேவையை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம எழுத்தாளர் ஐயா நாறும்பூநாதனுக்கு அந்த தமிழ் தாத்தா உவேசா விருதை நம்முடைய தமிழக அரசு வழங்கியிருக்குன்னா அவருடைய இலக்கிய பணி உவேசாவுக்கு நிகராக இருக்குன்னு தானே அர்த்தம். ஆ, ஆ,
கண்டிப்பா. அதனாலதான் தமிழ் விடுத்தூதுல ஒரு ரெண்டே வார்த்தை, இருந்தமிழே இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன்.
ஆ, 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 ஆ,
தமிழுக்காக தான் நான் இருக்கிறேன், எனக்கு விருந்து அமிர்தம் கொடுத்தாலும் வேண்டேன்னு சொல்றாங்கன்னா அதற்கு காரணம் என்னங்க?
ஆ, ஆ, ஆ,
அதை படிச்சு புரிஞ்சுக்கிட்டதுனால நாங்க.
ஆ,
அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம புத்தக திருவிழாவை எத்தனையோ படைப்பாளர்கள் இருக்காங்க, ஆனா அதிகமா வர்றது படிப்பாளிகள் தாங்க.
ஆ, ஆ,
அதிகமா கல்லூரி மாணவர்களையும் பள்ளி மாணவர்களையும் ஒரு புத்தகத்தை வாசிக்க வைக்கணுங்கிறதுக்காக தானே நம்ம இவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கோம்.
ம்,
படைப்புகள் எல்லா இடத்துலயுமே இருக்குதுங்க. அதுக்கு அங்கீகாரம் கொடுப்பது சமூகத்தில் நம்மளுடைய படைப்புகள் வெற்றி பெறுவதற்கு யார் காரணம்னா படிப்பாளிகள் மட்டும்தானே.
ஆ ம் ம்
ஒண்ணும் இல்லைங்க, நம்ம திருநெல்வேலி அழகா மாதவையரை பத்தி சொன்னாங்க.
ஆ
மாதவையருடைய முதல் நாவல் வந்து பத்மாவதி சரித்திரம், அது எல்லாருக்குமே தெரியும்.
ஆ ஆமா. ஆ
அவர் ஒரு ஆங்கில நாவல் எழுதியிருக்காங்க. நம்ம நாரம்பநாதன் ஐயா நம்ம நாரம்பநாதன் ஐயா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க அதை பத்தி.
ஆ ஆ ஆ
கிளாரிந்தா அந்த நாடகத்தோட பேர், அந்த புத்தகத்தோட பேரு கிளாரிந்தான்னு. நமக்கு பாளையங்கோட்டையில ஒரு சர்ச் இருக்குது, தெரியல எல்லாருக்கும்.
ஆமா. ஆமா.
ஒண்ணும் இல்லைங்க, தஞ்சையில உள்ள ஒரு பண்டிதரா அவங்களுடைய பையனை வந்து போருக்கு அனுப்புறாரு. பையன் போர்ல இறந்து போயிடுறாங்க.
ஆ
அவருடைய மனைவி அதை கேட்ட மாத்திரத்துல இறந்து போயிட்டான். பேத்திய அவர் வளர்க்கிறார்.
ஆ
பேத்தி அவர் வளர்த்து சின்ன வயதுலயே ஒருத்தங்களுக்கு கட்டி கொடுத்துடுறாங்க.
ஆ
கல்யாணம் பண்ணவர் அவர் இறந்து போன உடனே இந்த பொண்ணை உடன்கட்டை ஏற்ற நினைக்கிறாங்க.
ஆ
அந்த நேரத்துல அவங்களை தடுத்து நிறுத்தி ஒருத்தர் மனம் முடிக்கிறார்.
ஆ
மனம் முடிச்சு அவரை திருநெல்வேலிக்கு கூட்டிட்டு வராரு. அந்த பெண் தான் கிளாரிந்தா.
ஆஹா.
அவங்க இங்க வந்து மதம் மாறி ஒரு சர்ச்சை
இந்த இடத்துல வர வர ஆ ஆ ஆ
உருவாக்கி ஒரு கிணறு வெட்டியிருக்காங்க. பாப்பாத்தியம்மாள் கிணறுன்ட்டு ஒரு கிணறை வெட்டியிருக்காங்க.
ஆ
அப்போ ஒரு சரித்திர நாவல் இப்படி இங்க பட்டவங்க எல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ நம்ம திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சரித்திரம் இருக்கு, அது எல்லாத்துக்கும் படைப்புகள் இருக்கு.
ஆ
ஆனா அதை கொண்டு சேர்ப்பதற்கு படிப்பாளிகள் தாங்க வேணும்.
ஆ
கண்டிப்பா படிப்பாளிகளால் தான் உங்கள் படைப்புகள் வந்து உலகறிய செய்வது என்பது உண்மை.
ஆகவே ஏன்னா முடிக்கணுமா இன்னும் கொஞ்ச நேரம் தான்.
கண்டிப்பா.
ஏன்னா இன்னைக்கு நமக்கு பேச கிடைச்சவங்க எல்லாருமே பெரிய பொக்கிஷங்கள், உண்மையிலே சொல்றாங்க. அவங்களுக்காக ஒரு பலத்தை கைதட்டு கொடுங்க. இன்னும் சொல்லப்போனா என்னை நடுவராக ஏற்றுக்கொண்டு இவங்கெல்லாம் பேசுறாங்கன்னா அது அவங்களுடைய பெருந்தன்மையை குறிக்குது. என் தங்கச்சிலாம் தமிழ் கடல், அவ அப்படியே வந்துகிட்டே இருக்கும். வெள்ளத்தின் பெருக்கை போல் கவிப்பெருக்கும் கலைப்பெருக்கும் அப்படியே வரும். கங்கையை போல காவிரி போல கருத்துக்கள் ஊறுகிற உள்ளம் என் தங்கை கோமதியினுடைய உள்ளம். வருவாய்த்துறையில பணிபுரிகிறாங்க. எங்க ஐயா செல்வம் தாசில்தார் அவங்களும் அப்படிதான் வருவாய்த்துறையில தான் பணிபுரிகிறாங்க. ஆனா அந்த இலக்கியத்தின் மீது உள்ள நாட்டத்தால் இந்த புத்தக திருவிழாவுக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு இரவு பகல் பாராமல் கண்துஞ்சாமல் ஐயா அவர்கள் கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேங்க இந்த வருவாய்த்துறையில இருந்துகிட்டு இலக்கியத்தின் மேல இவ்வளவு ஆர்வமா இருக்காங்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ம் ஆ
ஒண்ணு இல்லைங்க, கடைசியா ஒரே ஒரு செய்தி.
ஆ
எல்லாராலையும் படைப்பாளிகளா ஆக முடியாது, ஆனா எல்லாராலையும் படிப்பாளிகளா ஆகலாம்.
ஆ ஆக முடியும்.
எல்லாராலையும் ஒரு படைப்புகளை உருவாக்க முடியாது, ஆனா எல்லாரும் படிப்பாளிகளாக கண்டிப்பாக ஆகலாம்.
முடியாது.
அதனாலதான் பாரதிதாசன் சொன்னாரு, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையில் படி கடும் பகல் படி மாலை இரவு பொருள்படும் படி கற்பவை கற்கும்படி கற்கத்தா வள்ளுவன் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி, அகம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை சிறந்ததென்று சொல்லிப்படி, அகப்பொருள் படி அதன்படி புறப்பொருள் படி நல்லபடி, புக புக படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி, சாதி என்னும் சார்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி சேதி வரும் அப்படி, பொய்யிலே காற்படி புறத்திலே முக்கால் படி, வையகமே ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி என்று கூறி படைப்பாளர்களை அங்கீகரிப்பது படிப்பாளிகள் தான்.
ஆ ஆ ஆ
தமிழில் எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் நூல்கள் படைப்புகள் இருக்கின்றன. சில படைப்புகள் அழிந்து போயின. அவற்றையெல்லாம் கண்டுபிடித்து புதுப்பித்து படிப்பதற்கு கொடுப்பதற்கு காரணம் படிப்பாளிகளே. இலக்கியத்தின் வெற்றிக்கு பெரிதும் துணை நிற்பது படைப்பாளிகளை விட ஒரு படி படிப்பாளிகள் தான் என்று கூறி நன்றி கூறி விடை பெறுகிறேன். நடை போடுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏ அப்பா, அப்படி அடமழை பெஞ்சு ஓஞ்ச மாதிங்க. வருவாய்த்துறையில் வருவாய் ஆய்வாளராக இருக்கக்கூடிய என் தங்கச்சி ஒரு துண்டு சீட்டு கூட இல்லை, கவனிச்சிங்களா? நாங்கள் எங்கள் பேச்சாளர்கள் எல்லாருமே ஒரு பேப்பர் வச்சுருந்தாங்க, காகிதம் இருந்தது கையில். ஆனால் கையில் ஒரு துண்டு சீட்டு கூட இல்லாமல் எல்லாமே பை ஹார்ட். அப்படியே அவன் மனதில் இருந்து அப்படியே பொங்கி பிரவாகமாக அப்படியே நம்ம பரணி பாய்கிற அப்படியே அப்படியே அருவி கொட்டுற மாதிரி ஏன்னா அவ்வளவு அழகாக பேசியிருக்கான். உண்மையிலே கோமதி, உன்னை நான் மனதார பாராட்டுறேம்மா.